குறைந்தது 10 மணி நேரத்திற்கு மேலாக இந்த 40 ஆண்டு காலத்தில் இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் நான் செய்ததை என் மக்களிடத்தில் பட்டியலிட முடியும். அப்படி பட்டியலிட்டு விட்டுத்தான் வீதிதோறும் வந்து என் இளைய தலைமுறை பார்த்து நான் சொல்லுகிறேன், தயவு செய்து வாங்க. நீங்க மனால பெரிய கட்சிக்கு உழைச்சது போதும், ஜாதி கட்சி கொடி பிடிச்சது போதும், தேசிய கட்சி கொடி பிடிச்சது போதும். சினிமாக்காரனுக்கு கொடி பிடிக்கிறான். மற்ற கட்சிக்காரன் ஏதாச்சும் அவன் ஆட்சியில 2 டேங்க் கட்டி கொடுத்துருப்பான், 2 ரோட்டு போட்டு கொடுத்துருக்கான், நம்ம வரி பணத்துல இல்ல நம்ம சாவு வாழ்வுக்கு மாலை கட்டிக்கிட்டு வருவான், அப்பதான் ஓட்டு போடுவாங்கன்னு. ஆனா ஒருத்தவர் சாவுக்கும் வரமாட்டாரு, வாழ்வுக்கும் வரமாட்டாரு. ஆனா பனையூர்ல மட்டும் இருப்பாரு. அவர் யாரு? அவருக்கு பேரு தளபதி. நேத்திக்கு கோயம்புத்தூர் வராரு, ஆம்பளையும் புள்ளையும் சின்ன பையனும் பெரிய பையனும் குழந்தையும் அடிச்சு புடிச்சுக்கிட்டு போறீங்க. நான் கேட்கிறேன், அவர் யாரு? அவர் ஒரு சினிமா நடிகர், ஒரு தமிழர், நல்ல நடிகன். அவரை ரசிப்போம், கைத்தட்டுவோம், பாராட்டுவோம். ஆனா அதே நேரத்தில் நீங்க இந்த பாலபிஷேகம் செய்யறது, கட் அவுட் வைக்கிறது, மண் சோறு சாப்பிடுறது, வேப்பலை கட்டிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். சினிமாவை சினிமாவா பார்க்கணும், கலையை கலையா பார்க்கணும். அவங்க பல கலைஞர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்களாம் மக்களை மகிழ்வித்து மகிழும் கலைஞர்கள், எங்களை அப்படி மட்டும் பாருங்கன்னு அஜித் போன்றவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதனால கலை சினிமாக்காரங்களை சினிமாக்காரங்களை தான் நம்ம பார்க்க பழகணும். எனக்கு விஜய் எதிரி இல்லை, எனக்கு விஜய் எதிரி இல்லை. விஜய் எனக்கு ஒண்ணு என் வீட்டுல உபயோகிக்கிற ஒலைய அவரு தடுத்து நிறுத்தி இல்லை. ஆனா சினிமா மோகத்தினால் நம்முடைய இளைய செல்வங்கள் அவரை மாதிரியே மொட்டை அடிச்சுக்கிறது, அவரை மாதிரியே சட்டையை கீச்சு விட்டுறது, அவரை மாதிரியே டான்ஸ் ஆடுறன்ற பேர்ல அரைகுறை பாட்டுக்கு ஆடுறது, ஆபாசத்துக்கு ஆடுறது, அருவருக்கத்தக்க வசனங்களை பேசுறது, அவரை மாதிரியே தூக்கி போட்டு பீடி தம் அடிக்கிறது, அவரை மாதிரியே கோட்டர் புள்ள வச்சுட்டு குடிக்கிறது, இதையெல்லாம் குடிச்சா நம்ம குடல் தான் அழுவும், நம்ம இதயம் தான் கெடும், நம்ம நுரையீரல் தான் பாதிக்கப்படும் என்று ஒரு அறிவார்ந்த அரசியலை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். அதுக்கு விஜய் ரசிகர்கள் இந்த velmurugan எப்ப பார்த்தாலும் எங்களை திட்டுறாருன்றான். நான் ஒருபோதும் உங்களை திட்டல, கொஞ்சம் சிந்திங்க. உங்களை 10 மாதம் சுமந்து பெற்ற உங்கள் தாயை என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் காலை தொட்டு வணங்கியிருப்பீர்களா? ஆனால் நடிகர்களின் கட்டவுட்டுக்கு ஏன் பாலபிஷேகம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறேன். அப்படி செய்ய போன இடத்துல தவறி விழுந்து மறுநாள் நம்ம எல்லாம் போய் பங்கு மங்காளி சொந்தக்காரன் தாய் வீட்டு மாமெல்லாம் போய் பால் ஊத்துறோம். உங்க கதாநாயகன் வராரா? உங்க கதாநாயகி வராங்களா? இதைத்தான் velmurugan கேட்கிறான். ஆக நான் விஜய்க்கு எதிரி அல்ல. ஆனால் எந்த ஒரு சினிமா நடிகரும் செய்கின்ற சினிமாத்தனத்திற்கு நாம் எதிரியாக இருக்க வேண்டும்.